Hi friends, welcome to Jayasujas Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா paneer gravy. இது வீட்டில் எப்படி டேஸ்டியாக செய்யலான்றது பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பேக்கெட் ஃபுல் பன்னீர் எடுத்திருக்கேன். 100 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட நான் வந்து ஒரு வெது வெதுன்னு சுடு தண்ணி ஆட் பண்ணுறேன். இது ஏன்னா அப்போ தான் பன்னீர் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் குக் பண்ணதுக்கப்புறம் கூட அது சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இல்லைனா கொஞ்சம் நேரத்துலேயே அது ஹார்டாகிடும். அதனால தான் இப்போ நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பட்டர் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ரிச்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் அதை நான் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு வந்து தேவையான வந்து ஒரு பிரிஞ்சி இலை, 2 லவங்கம், ஒரே ஒரு பட்டை எடுத்திருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதும் போட்டுடுங்க. இது நல்லா பொரியட்டும். இது கூட நான் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். இது நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர், நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வெங்காயம் எவ்வளோ நல்லா வதங்குதோ அதுதான் நமக்கு வந்து கிரேவிக்கு டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது கூட நான் வந்து வதங்குறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டை வந்து நான் வந்து நல்லா க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். பேஸ்ட்டாக போடல, நல்லா இடித்து போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் வந்து 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி இதை ஆட் பண்ணிக்கிறேன். இது நம்ம வந்து டைரெக்டாக தக்காளி கட் பண்ணியும் போடலாம். பட் ஆனால் என்னென்னா அது கொஞ்சம் அப்படியே தனித்தனியாக நிற்கும். அதே மாதிரி தக்காளியை நீங்கள் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கிரேவி திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மசாலாஸ்லாம் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதில் வந்து நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து வெறும் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணுறேன். இது காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவோ குறைச்சலோ வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது உங்கள் காரம் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். இது நல்லா வதக்கிடுங்க. இது கூட நான் கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாத்தூளும் ஆட் பண்ணுறேன். இது கலருக்காக தான் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் தான் ஆட் பண்ணுறேன். இது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த அதை ஒரு இதே அந்த தக்காளி மெஷர்மெண்ட் பண்ண இல்லையா, அதுலேயே வந்து நான் ஒரு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா பன்னீர் நல்லா எடுத்துட்டேன், அந்த தண்ணியிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா மசாலாலாம் வெந்து வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இந்த பன்னீரையும் ஆட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப இது பண்ணாதீங்க, அதை அப்படியே விட்டுட்டிங்கனாலே போதும். ஏன்னா இது உடஞ்சிரும். அதனால தான் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க போதும்.
பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவு வந்து கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா கையிலேயே நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுடுங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லை அப்படின்னா நீங்கள் கொத்தமல்லி இருக்கும் இல்லையா, அதை நல்லா பொடிசாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மேத்தி இருந்தால் நல்லா அந்த வெந்தயக்கீரை இருக்கு இல்லையா, அது காஞ்ச வெந்தயக்கீரை, அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான். இப்போ இது கூட நான் வந்து ஒரு கால் மூடியோட கொஞ்சம் கம்மியாகவே வந்து தேங்காய் பால் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது பால் ஆடை இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட எடுத்து நல்லா பீட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுவே இது இப்போ தேங்காய் பாலே எடுத்து ஆட் பண்ணுறேன். கடைசியாக வந்து நான் கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா டேஸ்டியாக paneer gravy ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சைட் டிஷ்க்கு வந்து சப்பாத்திக்கு, பூரி, அதே மாதிரி pulao, ஃப்ரைட் ரைஸ், இது எல்லாத்துக்குமே இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் ஒரு பன்னீர் எடுத்து காட்டுறேன். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்படியே உள்ளே நீங்கள் வாயில் போட்டதுமே அது கரைஞ்சிரும். பாருங்கள், லைட்டாக பிடிக்கிற இது அப்படியே உடஞ்சி போகுது பாருங்கள். அந்தளவு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.